அந்த 8ஆம் இடத்துக்கு குரு வந்து என்ன தருகிறார்? 9ஆம் இடத்துக்கு குருவாக மாறும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் வீட்டிலிருந்து உயர வாங்கினார். வாழ்வில் அடிக்கடி சொல், ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண கத்துக்குங்க. Pressure handling is an art. அது எல்லாருக்கும் மட்டும்தான் பிள்ளை பிராப்தியை சொன்னா சொன்னபடி சொல்லின் வாழ்க்கையை சத்தியம் பண்ணுவது யாருன்னா குரு தான். உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் வீட்டிலிருந்து உயர வாங்கினார். அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். அஷ்டம சனியைப் போலவே அஷ்டம குருவும் கஷ்டங்களை தருவார். எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்தில் மறைந்தாலும் அது தொடர் தொந்தரவுகளைத்தான் தரும் என்பது விதி. காரணம் என்னவென்றால் அஷ்டமம் என்றால் மறைவு. அந்த மறைவுங்கிற இடத்துக்கு எந்த விதமான வியாக்கியானங்களும் தேவையில்லை. சந்திரன் 8ல் வந்தாலும் மறைவு தான், சனி 8ல் வந்தாலும் மறைவு தான், குரு 8ல் வந்தாலும் மறைவு தான். மறைவு மறைவு தான். அந்த 8ஆம் இடத்துக்கு குரு வந்து என்ன தருகிறார்? 9ஆம் இடத்துக்கு குருவாக மாறும் பொழுது பாக்ய குருவாக மாறுகிறார். பாக்ய குருனா என்ன அப்படின்னா, ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு பேர். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நான் ஏன்டா ஓட போறேன் அப்படின்னா நீங்க ஓடி போகணும்னு நான் சொல்லலை. 9ஆம் வீட்டில் குரு வரும் பொழுது ஊரை விட்டு கூட ஓடி போகலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ 9ஆம் வீட்டு குரு பகவான் என்ன பலன்கள்லாம் தருவார் என்றால் அதிர்ஷ்டங்களை அதிகம் தருவார், பாக்கியத்தை அள்ளித் தருகிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. இந்த பொன்னார் மேனியன் யார்? இந்த குரு பகவான் 9ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது 9ஆம் வீடாகப்பட்ட அந்த அதிர்ஷ்டத்துக்கு குரு பகவானுடைய வரவு வரும் பொழுது நிறைய நற்பலன்களை தருகிறார். நற்பலன்கள். 9ஆம் வீட்டு குரு பாக்ய குரு. உலகத்துல இந்த 12 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த 9ஆம் வீட்டிற்கு குரு வர்றதுதான் ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. எப்பயுமே ஒருவர் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி எப்பன்னா அந்த 9ஆம் வீட்டு குருவுக்கு தான். நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம், நமக்கு நேரம் இல்லை, நம்ம பிஸியா இருக்கோம் அப்படின்னா நமக்கு நேரத்தை மேனேஜ் பண்ண தெரியலன்னு அர்த்தம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, காரணத்தை வெளியில் தேடாதீர்கள். நமக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லுங்க, அதான் உண்மை. 9ஆம் இடத்து குரு வந்தும் எனக்கு பலன் கிடைக்கவில்லை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாயகன் வந்திருந்தும் எனக்கு பயன்படுத்திக்க தெரியலன்னா நமக்கு நேரம் இல்லை, நமக்கு அது பண்ணலன்னு அர்த்தம். கமிஷனரை விட நம்ம பிஸி கிடையாது, சீஃப் மினிஸ்டரை விட நம்ம பிஸி கிடையாது, பிரைம் மினிஸ்டரை விட நம்ம பிஸி கிடையாது, ஒரு குரூப் ஹெட் யூனிட் ஹெட்டை விட நம்ம பெரிய பிஸி கிடையாது. நம்ம நினச்சிக்கிறது நமக்கு இருக்கிறது 2 மிஷின், இந்த மிஷின் அந்த மிஷின், இந்த 2 மிஷினை வச்சுட்டு நம்ம வேலை பார்க்க தெரியல, நம்ம 27 டென்ஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம மனதின் கொள்ளளவு என்றுமே புரிந்து கொள்ளுங்கள். மனதின் நீளம் வாழ்வின் நீளம். என் வாழ்வில் அடிக்கடி சொல், ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க. Pressure handling is an art. அது எல்லாருக்கும் வராது. அந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் நிர்மலமானவனாக மாறணும். நிர்மலமானவனா இந்த ப்ரெஷரெல்லாம் என்ன ஒன்றுமே பண்ணாது, யாரோ யாரையோ அடிச்சுக்கிறாங்க எனக்கு என்ன அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் முதல்ல வரணும். 9ஆம் வீட்டு குரு பகவான் நீங்கள் இருக்கிற ஆஃபர்ஸ் நீங்கள் இருக்கிற பிஸியில் ஒரு ஃபோன் கால் மிஸ் பண்ணீங்க, அந்த வந்த ஒரு ஃபோன் கால் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு ஃபோன் கால். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கெட்ட நேரம் எப்போ வந்து நல்ல நேரம் எப்போ மிஸ் ஆகும் தெரியுமா? உங்களுடைய அஜாக்கிரதைனால தான் மிஸ் ஆகும். என்றைக்குமே உங்களுக்கு வர்ற ஆஃபர்ஸை நோக்கி காத்திருங்கள். உங்கள் ஆஃபர் எப்படி வேணால் வரும். ஒரே ஒரு நாள் வந்த ஒரு ஃபோன்னால என் வாழ்க்கை தலைகீழாக மாறிச்சுன்னு சொல்கிறவன் 1000 பேர் என்னால் காட்ட முடியும். அந்த நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். அந்த ஒரு ஃபோன் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். 9ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப் போகிறார். நிறைய நேரங்களில் நம்ம மென்டலி நம்ம டயர்டாயிடுறோம். என்ன அப்படின்னா, ஆமாம், சில பேர் ஃபோனை அணைச்சி வச்சவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஃபோனை ஆஃப் பண்ணாதீங்க, it's very bad habit. ஏன்னா யாரெல்லாம் ஃபோன் ஆஃப் பண்ணுறீங்களோ அவுட் ஆஃப் the உலகத்துக்கு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு நாள் உலகம். ஃபோன் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம காயம்லாம் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டா எல்லாரும் பதறாங்க, ஒட்டுமொத்த யூனிட்டே பதறுது. காயம்க்கு என்னாச்சு, காயம்க்கு என்னாச்சு, என்னாச்சு? ஃபோன் அப்படிங்கிறது எவ்வளோ அடிப்படை தேவை. இப்போல்லாம் பாஸ் வரைக்கும் கோவப்படுறாங்க. என்ன நீங்கள் 3 கால் பண்ணிட்டா கால் வெயிட்டிங்லேயே போகுது, 4வது கால், யோ ஏன் போனியா, நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், நான் வெயிட்டிங்கில் போவேன், வெயிட்டிங் இல்லாமல் போவேன். 9ஆம் இடத்து குரு என்பது என்னன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தரப்போகிற வந்திருக்கு. ஒவ்வொன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். 9ல் வருகின்ற குரு 5ஆம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். உடம்புல, அதனாலதான் இவ்வளவு தூரம் நான் விவரிச்சு சொல்றேன். இந்த உடம்பை குரு பார்க்கும் பொழுது உடம்புல ஸ்டெபிலிட்டி கொடுப்பார். இந்த ஸ்டெபிலிட்டி நீங்க அடாப்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெபிலிட்டினா என்ன அப்படின்னா ப்ரெஷரை ஹேண்டில் பண்ற டெக்னிக்ஸை உங்களுக்கு கொடுப்பார். ப்ரெஷர் ஹேண்ட்லிங் பண்ணணும். உங்களுக்கான நீங்க உங்களுக்கு வரக்கூடிய என்ன சொல்வது, வருகின்ற தடைகளை, வருகின்ற பிசினஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை உங்களுக்கு இந்த குரு பகவான் தருகிறார். அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் இருப்பவர் 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ங்கிறது தைரியஸ்தானம், 3ங்கிறது முயற்சி ஸ்தானம், 3ஆம் இடம் என்பது சகோதர பாவம், 3ஆம் இடம் என்பது உங்க வெற்றிக்கான இலக்கு. எல்லா ஜோதிடரும் வேற எதையோ வியந்து சொல்லுவாங்க. 2ஆம் இடத்தை வியந்து சொல்றவங்களை பார்த்திருக்கேன், தனஸ்தானத்தை யோகஸ்தானத்தை வியந்து சொல்றவங்களை பார்த்திருக்கேன், கலத்திரஸ்தானத்தை வியந்து சொல்றவங்களை பார்த்திருக்கேன், அல்லது எதையோ சொல்றவங்களோ. ஆனா நான் வியந்து சொல்றது ஒரு பாயிண்ட் தான். வாழ்க்கையில 3ஆம் இடம் முயற்சியை ஒரு நல்ல கிரகம் பார்த்துட்டா, கடவுளே நான் பிச்சை எடுக்க விரும்பல, எல்லாரும் கேட்கறதா தான். I don't want to beg, எனக்கு தொழில் செய்ய ஏற்பாடு பண்ணி கொடு, நான் பொழைச்சிக்கிறேன். காலமெல்லாம் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, காலமெல்லாம் வந்து உங்களுக்கு ஒருவரை சார்ந்திருக்கும் வாழ்க்கை எனக்கு வேண்டாம். 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது முயற்சிகளில் வெற்றி பெறும் தன்மையை தன்னால் இந்த குரு பகவான் தருகிறார். 3ஆம் இடம் என்பது சகோதர பாவம், 3ஆம் இடம் என்பது சிறு பயணம், 3ஆம் இடம் என்பது ஆகச்சிறந்த ஒரு பெரிய முன்னேற்றம். இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் தருகிறார். அடுத்து குரு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக, 9ஆம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்கிறார். 5ஆம் வீடு என்பது பெருஞ்சொத்து சேரக்கூடிய இடம். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது குழந்தை பிராப்தி, பிள்ளை பிராப்தி என்பது கிடைக்கிறது. நிறைய நேரங்களில் நான் ட்ரை பண்ணிட்டேன் குருஜி, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன், அங்கே போனேன் இங்கே போனேன், எனக்கு வந்து தகுதியான எனக்கு ஒரு நல்ல டாக்டரை நான் மீட் பண்ணவே இல்லை, எனக்குன்னே தெரியல, என்ன பிரச்சனைனே தெரில, எனக்கு வந்து ஐவிஎஃப் பண்ணாலும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வைப்பட்டு உங்களுக்கு ஐவிஎஃப் மூலம் ஓகே ஆகக்கூடிய சகலவிதமான யோகங்களும் உங்களுக்கு குரு பகவான் தருகிறார். இதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னங்கிறது இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு வந்து குரு தரும் யோக பலன் ஒரு புக்கை எழுதலாம். குரு மட்டும்தான் பிள்ளை பிராப்தியை சொன்னா சொன்னபடி சொல்லின் வாழ்க்கையை சத்தியம் பண்ணுவது யாருன்னா குரு தான். குரு வந்து புத்திரகாரகன். இந்த புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது புத்திரன் என்பது கன்ஃபார்ம் ஆகிவிடுகிறது. அதுதான் முக்கியமான விஷயமே. ஐந்தாம் இடத்தை உங்களுக்கு வந்து பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் இடத்துல கூடிய ராகுவையும் பார்த்து விடுவதால் பெருஞ்சத்து சேர்வதற்கான அமைப்புகளையும் இந்த குரு பகவான் உண்டாக்கி தருகிறார். குரு தரும் யோக பலன்கள் இன்று நேற்றல்ல, நிறைய விஷயங்கள். ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகத்தை பார்க்கும்போது திருமண யோகமா, குழந்தை பிராப்தியா, உங்களுக்கு என்ன யோகம் வந்தாலும் அதை குரு பகவான் தருகிறார். துலாம் ராசிக்காரர்கள் வாழ்வு மாறப்போகிறது. திரும்ப திரும்ப நான் சொல்லாத ஒரு பாயிண்ட் என்னன்னா, இப்ப திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த வாய்ப்பு வரும்போது வாய்ப்புக்காக காத்திருங்கள், வாய்ப்பை தட்டி கழிக்காதீர்கள். ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு போகாதீங்க. அல்லது துலாம் ராசிக்காரர்கள் வருகின்ற வாய்ப்பை அப்புறம் பேசிக்கலாம்னு தடை பண்ணாதீங்க. நாளைக்கு அப்பாயின்மெண்ட் வரீங்க, உடனே போய் அப்படியா சார், thank you sir, நான் பார்க்குறேன் சார்னு சொல்லி உடனே பாருங்க. யார் ஒருவர் தன்னை முழு இன்வால்மெண்ட்டோடு இணைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்கு, நம்ம ஆன்மீக பரிகாரம் சேனலுக்கும் ஜோதிடத்துக்கு வரும்போது ஒரே ஒரு நாள் சாயந்தரம் ஃபோன் பண்ணேன், அடுத்த நாள் காயம் இங்கே வந்தார், இந்த பயணம் தொடங்கியது. ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அன்னைக்கே முடிங்க, அப்பவே முடிங்க. எப்பயுமே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்றே செய்யணும் நன்றே செய்க, நன்றே செய்யணும் இன்றே செய்க, இன்றே செய்யணும் இன்னே செய்கன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் இப்பவே இப்பவே செய்யுங்கன்னு சொல்லுவேன். இப்பவே செய்யுங்க. ஒரு நல்ல விஷயம் செய்யறதா இருந்தா இந்த நொடி முடிவெடுத்து இப்பயே செய்யுங்க, அதை தாமதித்து போடாதீர்கள். ஒன்பதாம் இடத்து குரு இல்லை, உங்களுக்கு யார் வந்தாலும் உங்களுக்கு எப்ப நல்லது நடக்காதுன்னா, ஏன்னா ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு நிறைய தடைகளை கொடுத்துட்டே இருப்பார். மென்டலி, அட என்னடா லைனே கிடைக்க மாட்டேங்குது, அட என்னடா கால் ரீச் ஆக மாட்டேங்குது, இது போன்ற ஒரு சின்ன சின்ன தளர்வுகளால் பெரிய வாய்ப்பே தட்டி போயிடும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. துலாம் ராசிக்காரர்கள் மிகச்சிறப்பாக இருக்க போறீங்க, சீரும் சிறப்புடன் வாழ போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.